அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறு மற்றும் ஏழாம் வகுப்பு கணக்கு, அதில் வந்து முதல் பதினைந்து பாடங்கள் திறனில் முடிஞ்ச பின்னாடி அடுத்து வந்து நானே செய்வேன் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதனுடைய விடைகள். மிகப்பெரிய மூன்று இலக்க எண் நமக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அடுத்து வந்து எளிதான கூட்டல் மற்றும் எளிதான கழித்தல் கணக்குகள். அடுத்து ஒரு பெருக்கல் கணக்கு, எளிதான பெருக்கல் கணக்கு நாற்பத்தி எட்டு பெருக்கல் பதினஞ்சு. அடுத்து எட்டு மற்றும் ஒன்பதின் மீச்சிமா. எட்டுக்கும் ஒன்பதுக்கும் பொதுவான வகுத்திகள் இல்லை அப்படின்னாவே எண் ஒன்பது எழுபத்தி ரெண்டு ரெண்டையும் பெருக்கினாலே வந்து நமக்கு அந்த விடை கிடைக்கும். அடுத்து வந்து ஒரு எளிதான வகுத்தல். ஏழாவது கணக்கு நூற்றி இருபத்தி ஒன்று என்ற எண் டேஸால் வகுப்படும் கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் சதுர எண் வர்க்க எண்ணில் படிச்சிருக்கோம். பதினொன்று பதினொன்று நூற்றி இருபத்தி ஒன்று, அதனால் அது பதினொன்றால் வகுப்படும். அடுத்து இந்த மைனஸ் பதினேழு பெருக்கல் அஞ்சு. முழுக்கள் பெருக்கல்ல நமக்கு தெரியும், முதல்ல குறிகளை பெருக்க வேண்டும், அடுத்து எண்களை பெருக்க வேண்டும். அப்போ வந்து மைனஸ்ஸு பதினஞ்சில் மைனஸு, ஏழில் வந்து ப்ளஸ்ஸு, இப்போ மைனஸ் தான் வரும். இப்போ அஞ்சு நூற்றி அஞ்சு, இப்போ மைனஸ் நூற்றி அஞ்சுங்கிறத விடை. அடுத்து வந்து வேற்றின பின்ன கழித்தல், அதை நம்ம ஓரின பின்னமாக மாற்றணும். அப்போ மீச்சியமாக ரெண்டுக்கும் ஏழுக்கும் பதினாலு தான் வரும். அப்போ இரண்டையும் ஓரின பின்னங்களாக மாற்றணும்னா இங்கே வந்து ஏழு பை பதினாலு, ஆறு பை பதினாலு வரும். ரெண்டையும் கழிச்சிங்கன்னா ஒன்று பை பதினாலுங்கிறது வரும். அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்றத வந்து தசம வடிவம் என்னென்னா நூறால் வகுக்கிறதுனால இரண்டு இலக்கங்கள் கடைசியிலிருந்து முன்னாடி தள்ளி புள்ளி வைக்கணும். அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ரெண்டுக்கு பின்னாடி இருக்கிற புள்ளியை ரெண்டு மூணு ஐந்து ஐந்துக்கும் மூன்றுக்கும் இடையில் இரண்டு ஸ்தானங்கள் இடது பக்கமாக நகர்த்தி அங்கே வைக்கணும். பதினஞ்சு புள்ளி மூணு இரண்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.